பொறியியல் கலந்தாய்வில் மூன்றாம் சுற்று இன்னும் முடிவடையாத நிலையில் அரசு பள்ளி மாணவர்களுக்கான இடஒதுக்கீட்டு இடங்கள் தொன்னூற்று ஐந்து சதவிகிதத்துக்கும் அதிகமாக நிரம்பியுள்ளது கல்வியாளர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது. இது குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு.
இரண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்தாறு கல்வியாண்டில் அண்ணா பல்கலைக்கழகத்தின் அனுமதி பெற்ற நானூற்றி இருபத்தி ஒரு கல்லூரிகளில் உள்ள ஒரு லட்சத்து தொண்ணூறாயிரத்து நூற்று அறுபத்தாறு இடங்களை நிரப்புவதற்கு தொழில்நுட்ப கல்வி இயக்ககம் பொறியியல் கலந்தாய்வை நடத்துகிறது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் பொதுப்பிரிவில் நாற்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி எட்டு மாணவர்களும் தொழிற்கல்வி பிரிவில் ஐநூற்று இருபத்தி நான்கு மாணவர்களும் கலந்தாய்வில் பங்கேற்க தகுதி பெற்றனர். அரசு பள்ளியில் படித்த தொழிற்கல்வி மாணவர்களுக்கு ஒரே சுற்றாக நடைபெற்ற கலந்தாய்வில் நூற்றி எழுபத்தி ஒரு மாணவர்கள் சேர்க்கை ஆணையை பெற்றனர். கடந்த ஆண்டு மூன்று சுற்றுகளில் நடைபெற்ற அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டில் பதிமூன்றாயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஆறு மாணவர்கள் இடங்களை தேர்வு செய்திருந்தனர். இந்த ஆண்டு மூன்றாவது சுற்று கலந்தாய்வு இன்னும் முடிவடையாத நிலையில் தொன்னூற்றைந்து சதவீதத்திற்கு மேல் இடங்கள் நிரம்பியிருப்பதன் மூலம் தமிழ்நாடு அரசின் நடவடிக்கை மாணவர்களை சரியாக சென்று சேர்ந்திருப்பதை வெளிப்படுத்துவதாக கல்வியாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
கிராமப்புற அரசு பள்ளி மாணவர்களுக்கு மிகவும் வந்து அது உதவிகரமாக இருக்கிறது. கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் அடித்து சொல்லலாம், இந்த இந்த திட்டம் வந்து முழுமையாக சேர்ந்து கொண்டிருக்கிறது. கட்டணம், விடுதி கட்டணம், மற்ற ஃபீஸ் எல்லாமே வந்து அரசு ஏற்கிறதுனால மாணவர்களுக்கு வந்து எந்த ஒரு மென்டல் ப்ரெஷரும் கிடையாது. இல்லைன்னா சில சமயம் வந்து ஃபீஸ் கட்ட முடியாது, வீட்டில் ப்ரெஷர் இருக்கும், அவன் அவனுடைய கவனம் வந்து வேறு இதில் ஏதாச்சும் நம்ம பார்ட் டைம் பண்ணலாமா. இப்போ அவனுக்கு ஃபீஸ் பற்றி அவன் கவலைப்பட வேண்டியதில்லை. முழு கவனமும் வந்து அவனுடைய படிப்பில் சேர்ந்து ஒரு நல்ல வேலையில் அமர்ந்து தான் இருக்குது.
வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு தான் வாழ்க்கையில் வந்து படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. அவங்களுக்கு வந்து பொருளாதார ரீதியாக வந்து அவங்களுக்கு வந்து இந்த பணம் இல்லாத குறையினால உயர்கல்வியில் வந்து அவங்க வர முடியறதில்ல. இந்த உயர்கல்வியில் வந்து படிப்பதற்கு வந்து தமிழக அரசு கொண்டு வந்த இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் வந்து மிகவும் பாராட்டத்தக்கது. அது.
தமிழ்நாடு முதலமைச்சரின் முன்னோடி திட்டங்களில் ஒன்றான நான் முதல்வன் திட்டம் மூலம் மாணவர்கள் உயர்கல்வி குறித்த ஆலோசனைகளை பெறுகின்றனர். புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மூலம் மாணவர்கள் பெற்றோரை சார்ந்திராமல் கல்வி கற்கின்றனர். இதுபோன்ற சிறப்பு மிகு திட்டங்களால் நன்றாக படித்தால் மட்டும் போதும், அரசு துணை நிற்கும் என்ற மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொண்டு வந்திருப்பதாக கல்வியாளர்கள் தெரிவிக்கின்றனர். சன் செய்திகளுக்காக செய்தியாளர் பிரபாகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News Bell Icon click பண்ணுங்க.